என்னடா இன்னைக்கு பாம்பன் பாலத்துல இவ்வளோ டிராஃபிக்கா இருக்குன்னு பார்த்தா ஃபுல்லா செக்யூரிட்டி இறக்கிருக்காங்க. யாருமே போக முடியல, நகல முடியல. நாளைக்கு பிஎம் வரனால ரொம்ப செக்யூரிட்டியா இருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ட்ரெயின் கூட போச்சுங்க. செக்கிங்கா என்னன்னு தெரியல, ஒரு ட்ரெயின் போச்சு. நாளைக்கு வந்து பிஎம் இலங்கைக்கு இலங்கையிலேருந்து இங்கே வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ராமேஸ்வரம் வந்து ஆறாம் தேதி திறந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ரயில்வே ஸ்டேஷன், பாம்பன் பாலம் எல்லாமே ஓப்பன் ஆக போகுது. இனிமே வந்து டிராஃபிக் அதிகமாக இருக்காது. எல்லாரும் பஸ்ல வர தண்டி வர வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாருமே ஹாப்பியா இருக்கலாம். பாருங்க எவ்வளவு ரம்மியமா இருக்கு பாருங்க. அந்த பழைய பாலத்தை என்ன பண்ண போறாங்கன்னு தான் தெரியல. புது பாலம் இருக்கு, பழைய பாலத்தை அப்படியே விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். சரியான டிராஃபிக்ங்க. எங்க வண்டிக்கு முன்னாடி நிறைய வண்டி நின்றுக்கிட்டே இருக்கு. பைய பைய தான் மூவ் ஆகுது. ஆறாம் தேதி ரயில்வே ஸ்டேஷன் பாம்பன் ஓபன் பண்ணல. உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் சந்தோஷங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இதோட பிஎம் ரெண்டாவது தடவை வர்றாப்புல, ரெண்டாவது தடவை வந்துட்டு போறாப்புல நினைக்கிறேன். ஆமா, ஃபர்ஸ்ட் டைம் வந்தாப்புல, இப்போ ரெண்டாவது தடவை வர்றாப்புல. என்னன்னா அது நைட் வியூ எப்படி இருக்குன்னு பார்க்கல, லைட்டிங்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு நான் இன்னும் பார்க்கல. அது ஒரு நாள் வரும்போது நைட் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். நைட் வியூலாம் அந்த லைட்டிங்கு வயரிங்லாம் செட் பண்ணி சூப்பராக இருக்குது. இந்த பாலம் புது பாலம் நைட்ல என்ன வியூவில் தெரியும்னே தெரியாது, அவ்வளோ அழகா இருக்குன்னு நிறைய சொல்றாங்க. இந்த வீடியோல ஒரு ட்விஸ்ட் இருக்குங்க, அது லாஸ்ட்ல தான் வரும். அதை கவனி கவனமா பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த பாலம் ஒன்று கட்டியிருக்காங்க, செம்ம ஸ்ட்ரக்சரா கட்டியிருக்காங்க. மேல நான் கூட வேற ஏதோ தூண் தான் நினைக்கிறேன். நம்ம கடலுக்கு நடுவுல சின்ன பில்டிங் மாதிரி கட்டியிருக்காங்கல்ல, அதுல ஆள் தங்கி இருக்காங்க, ஆள் இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனா அந்த பாலம் தூக்கு பாலம் இருக்கும் பாத்தீங்களா, அதுக்கு மேல பெரிய குடோன் மாதிரி ஒண்ணு பெரிய இதுங்க, பெரிய ரூமோட உள்ள ஆள் நிக்கிறதெல்லாம் தெரியுதுங்க. நானே ஷாக் ஆயிட்டேன் பார்த்துட்டு, என்ன அவ்வளவு பெருசா இருக்கு. இங்க இருந்து பார்க்கும்போது நமக்கு தெரியுது, பக்கத்துல இருந்து பார்த்தா எப்படி தெரியும். ராமேஸ்வரம் வந்தீங்கன்னா இங்க ஒரு தடவை இறங்கி பார்த்துட்டு போயிருங்க. என்னடா ப்ளூ கலர்ல இருந்துச்சு, இது என்னமோ பாம்பன் பாலம் சொல்லிட்டு வேற எதையோ காட்டுறேன்னு நினைக்காதீங்க. இது இப்ப எல்லோ கலர்ல பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. இந்த தடுப்பணைகள் பூரா பாருங்க, நின்று நின்று தான் போக வேண்டியது இருக்கு. ரொம்ப டிராபிக்ங்க. வர வர சுற்றுலா பயணிகளோட எண்ணிக்கை அதிகமாயிருச்சு ராமேஸ்வரத்துல. இதெல்லாம் தாண்டா இதெல்லாம் தாண்டி போனோம்னாலே நம்மளுக்கு லோக்கல்ல உள்ள ஆளுகளுக்கு ரொம்ப சிரமம்தான். ஆனா எல்லாரும் வந்தா தான், சுற்றுலா பயணிகள் நம்பி தான் இந்த ராமேஸ்வரமே இருக்கு. விசிட்டிங் விசிட்டிங் பிளேஸ் தானே இது. எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா, கடல் அவ்வளோ அமைதியா.
தெரியுதா? தூக்கு பாலம், பெரிய பாலம், செம்ம வியூங்க. இறங்கி எடுக்க முடியல. யாரெல்லாம் பாம்பன் பாலம் வந்திருக்கீங்க எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. வாவ், செம்மையா இருக்குல்ல? அந்த தெரியுதுல மேல ஒரு பெட்டி மாதிரி, அந்த தூக்கு பாலத்துலயே மேல லாங்கா ஒன்று இருக்குல்ல நீளமா, அது தூணு கிடையாது, அது ஒரு பெரிய ரூம் மாதிரி தான். அதுல கதவு இருந்து ஆள்லாம் நிப்பாங்க. எல்லாம் பஸ்ஸு டைம் ஆகுது, நிக்கி நின்று நின்று போகுதுன்னு இறங்கி நடந்து போயிட்டு இருக்காங்க. எனக்கு ஒண்ணு புரியல. அந்த கேள்வியை கேட்டா உங்களுக்கும் புரியாது, தேவையில்லாத ப்ராப்ளம் தான். அதை அப்படியே ஸ்கிப் பண்ணிடுவோம். ம். ரொம்பவே அகலமா கட்டப்பட்ட அந்த பாலம், பழைய பாலம் சின்ன பாலம் தான், ஆனால் அந்த பாலம் வந்து ரொம்ப பெருசு. நம்ம ஓரத்துல இறங்கி நிக்கிற அளவுக்கு நல்லா ஸ்பேஸ் இருக்கு. அந்த திண்டுல ஏணிப்படி எல்லாம் வச்சிருக்காங்க, இறங்கி எமர்ஜென்சிக்கு நிக்கிறது. அங்கிட்டு ஒரு தடுப்பணை இருக்கு, டக்குன்னு அங்கிட்டு நிக்கிறது ட்ரெயின் வரும்போது. பாத்தீங்களா, செமையா இருக்கா? இதாங்க ராமேஸ்வரம் பாம்பன் புதிய தூக்கு பாலம். அந்த தெரியுது பத்தியில பெரிய மேல தூக்கு பாலத்து மேல பெரிய பெட்டி மாதிரி, அது பெரிய ரூமுங்க. எவ்வளவு அருமையா கட்டியிருக்கானுங்க பாருங்க. அதான் சொல்லுவாங்கல்ல, உள்ளூர்காரனுக்கு உள்ளூர் விஷயம் வந்து தெரியாது, வெளியூர்காரனுக்கு தான் உள்ளூர் விஷயம்லாம் தெரியும். உள்ளூர்காரனுக்கு அந்த அருமை தெரியாது. பேரிக்காய் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. பிஎம் வர டயத்துல எந்த இதுவும் யாரும் உள்ள வரக்கூடாதுன்னு பேரிக்காடு போட்டு மறைக்கிறதுக்காண்டி. ரொம்ப சேஃப்டியா இருக்கணும்ல. ஒரு பிஎம்குள்ள செக்யூரிட்டி வந்து கரெக்டாக கொடுத்தாகணும். பூரா போலீஸ் தான், மப்டி எல்லாரும் இந்தியன் கவர்மெண்ட்டு, ஏர்போ இது அது இந்திய கடற்படை எல்லாம் இருக்கா. பாருங்க, அந்த பில்டிங் தெரியுது பாருங்க, அதுதான் வந்து தங்குற இடம், ஸ்டாஃப்ஸ் அங்க வேலை பார்க்குற ஆளுங்க. இப்போ அதை ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. உள்ள ஒரு ஆள் கதவை திறந்து திறந்து மூடுவார். நல்லா பாருங்க, உள்ள வாசல்ல ஒரு ஆள் நிக்கிறாப்லையா? அங்க பாருங்க, ஒரு ஆள் நிக்கிறாப்புல பாருங்க. அங்க வேலை பார்க்குறாருன்னு நினைக்கிறேன். இப்ப கதவை அடைச்சிடாரு உள்ள போயிட்டு. எவ்வளவு பெரிய ரூம் பாருங்க. அந்த ஒரு ஆள் சின்ன தர்றாப்புல, அது எவ்வளவு பெரிய ஹால்னு பாருங்க.
இதுவே நான் இப்பதான் கவனிச்சேன். இது வரைக்கும் அது வந்து ஒரு இதுதான் நினைச்சேன், இந்த தூ தூக்கு ப- தூண் மாதிரி தான் இருக்கு அப்படின்னு தான் நினைச்சேன். ஆனா அது அவ்வளோ பெரிய ரூம்னு இங்க இருக்கும்போது தான் தெரியுது. இவ்வளவு தூரத்துல இருந்து பார்க்கும்போது பக்கத்துல போய் பார்த்தா எவ்வளவு பெருசா இருக்கும் அது. அதிசயம்தான். எனி.